வீரையா விவசாயம் செஞ்சு தன்னோட ரெண்டு பெண்களான வெண்ணிலா, ஹாசினிய படிக்க வைக்கிறாரு. தாயில்லாத பிள்ளைங்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் இருக்காம பாத்துக்கிறாரு. எப்பவும் போல காலேஜுக்கு போயிட்டு திரும்பி வர்ற தன்னோட மகள்களுக்காக காத்திருக்கிறாரு வீரையா. அப்பதான், சீச்சி, என்னப்பா இது? இந்த தங்கச்சியோட பழக்க வழக்கம்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது. கஷ்டப்படுறவங்க ஏழைங்க கூடலாம் இவ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காப்பா. அவங்களோட சேர்ந்தா நம்ம தகுதி என்னாகிறது? நான் எவ்வளவு தூரம் சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறா. அப்படி இல்லப்பா, காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட சிரிச்சு பேசும்போது எல்லாத்தையும் மறந்துடுறோம். குடும்பம், சொத்து, பணம், வசதி இத பத்தி யோசிக்கிறதே இல்ல. அப்படி கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படிப்பா ஏழை பணக்காரங்கன்னு பிரிச்சு பார்த்து நம்மளால பழக முடியும்? போதும் நிறுத்து. நான் என்ன சொன்னாலும் நீ கேக்குறதே இல்ல. ஓ பிடிவாதம் தான் உனக்கு.
சரி சரி, போதும் நிறுத்துங்கம்மா. இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டா எப்படி? நான் உங்களுக்கு புது Dress வாங்கிட்டு வந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
அட, நீங்க வாங்கிட்டு வந்த Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அட, இந்த Dress நல்லா இருக்கா? என்னப்பா அது இப்படி Dress வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இது ரொம்ப சாதாரணமா இருக்கு. கொஞ்சம் காஸ்ட்லியான Dress வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. எங்க கிளாஸ்ல நிறைய பேர் காஸ்ட்லியான Dress தான் போடுவாங்க. நாங்களும் அவங்கள மாதிரி காஸ்ட்லியான Dress தான்ப்பா போடணும். நீ ஏன் எப்ப பாரு காஸ்ட்லியான Dress வேணும் காஸ்ட்லியான Dress வேணும்னு சொல்லிட்டு இருக்க? இது நம்மளோட அப்பா நமக்காக அன்பா வாங்கி கொடுத்திருக்க Dress, புரிஞ்சுக்க. போதும், நீ நிறுத்து. இப்படி வெண்ணிலா எரிச்சலோட சொல்லிட்டு அவளோட அறைக்கு போயிடுறா. அடுத்த நாள் பயங்கரமா மழை பெய்யுது. அப்ப காலேஜ்ல ஹாசினி வினய் கூட நின்னு பேசிட்டு இருக்கா. என்ன வினய், இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்க, புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, என்ன ஏதாவது ஸ்பெஷலா?
ஆமா ஹாசினி, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். அப்பா எனக்கு புது Dress வாங்கி கொடுத்தார். நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கு. ஆ, உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு உன் Dress. நீ ஏன் இப்படி கேவலமா Dress போடுற? ஆமா, இப்பெல்லாம் நீ ஏன் என் தங்கச்சி கிட்ட ரொம்ப அதிகமா பேசுற? அக்கா. ஹாசினி கொஞ்சம் இரு, நான் பேசுறேன். நீ எதுக்கு இப்படி பிச்சைக்காரங்க மாதிரி இருக்கவங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற? நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, இவங்க ஸ்டேட்டஸ் என்ன? நாம நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஆட்கள் கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். இவங்கள மாதிரி ஆட்கள் கூட சேர்ந்தோம்னா நம்ம கதையும் இந்த மாதிரி நாளைக்கு மாறிடும். நான் சொல்றது உனக்கு புரியுதா?
வெண்ணிலா, நீ ரொம்ப திமிரா பேசுற. ஏதோ ஸ்டேட்டஸ் பத்தி எல்லாம் பேசுற, பெரிய பணக்காரி மாதிரி. நீயும் மிடில் கிளாஸ் பொண்ணுதான், அதை ஞாபகத்துல வச்சுக்க. ஏதோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி பீத்திக்காத. இவ்ளோ திமிரா பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
என்ன சொன்ன? நீ என்ன கேள்வி கேக்குறியா? உனக்கு ஒரு நல்ல பாடம் கத்து கொடுக்கறேன் இரு. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லாருக்கும் முன்னாடி வச்சு வினய வெண்ணிலா கன்னத்திலேயே அரைஞ்சிடுறா. அப்ப அங்கிருக்க எல்லாரும் வினய பார்த்து சிரிக்கிறதுனால அவமானத்துல வினய் அங்கிருந்து உடனே கிளம்பி காலேஜை விட்டும் வெளியே வந்துடுறான்.
அதுக்கப்புறமா 2-3 நாளா அவன் காலேஜுக்கும் போகல. வினய் காலேஜுக்கு வராதனால அவனை தேடி ரங்கா வர்றான்.
என்ன வினய், நீ ஒரு பொண்ணு உன்னை அடிச்சு அவமானப்படுத்திட்டாங்கிறதுக்காக நீ காலேஜ் வராம இருப்பியா? அப்போ உன்னுடைய படிப்பு எதிர்காலம்லாம் என்ன ஆகுறது? சொல்லு வினய், உன் வாழ்க்கைய பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கலையா என்ன? இந்த வெண்ணிலா மாதிரி ஒரு திமிர் புடிச்ச பொண்ண நான் எங்கேயுமே பார்த்ததே இல்ல. அவளுக்கு நான் ஹாசினியோட பேசுறது பிடிக்கலன்னா சொல்லி இருந்தா நான் பேசாம இருந்திருப்பேன். ஆனா எல்லார் முன்னாடியும் என்ன கை நீட்டி அடிக்கிறதுக்கு அவளுக்கு யார் உரிமை கொடுத்தது? அவளுக்கு பண திமிரு அதிகமா இருக்கு. அந்த கடவுள் தான் அவளுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுத்து அவளோட திமிரை அடக்கணும். அதுக்கு எதுக்கு கடவுள் வரணும்? நானே இன்னும் கொஞ்ச காலத்துல அவளோட திமிரை அடக்குறேன், நீ கவலைப்படாத. நீ என்ன சொல்ற? நீ என்ன செய்ய போற ரங்கா? நான் என்ன பண்ண போறேன்னு இப்ப நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீயே பார்த்து தெரிஞ்சுக்குவ.
இப்படி ரங்கா தன்னோட நண்பனான வினய் கிட்ட சொல்றான். அடுத்த நாள் மழை பெய்யறப்போ ரங்கா காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாப்ல காத்திருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு வெண்ணிலாவும் ஹாசினியும் வர்றாங்க. வெண்ணிலாவையே ரங்கா உத்து பாக்குறான். அத கவனிக்கிற ஹாசினி, அக்கா யாரோ ஒருத்தன் உன்னையே பாக்குறான். என்ன மாதிரி ரொம்ப அழகா இருந்தா தினமும் நிறைய பேர் பாப்பாங்க. அதுல ஒருத்தன் தான் இவனும். கண்டுக்காத, விட்டு தள்ளு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே ரங்கா ஒரு ரோஜா பூவோடு வெண்ணிலா பக்கம் வர்றான்.
மேடம், இந்த பூ ரொம்ப நேரமா இங்கேயே விழுந்து கிடக்கு. இது உங்களுடைய பூவா?
இந்த பூ என்னோடது கிடையாது. நான் இன்னைக்கு ரோஜா பூ வச்சுட்டே வரலையே.
மேடம், இந்த பூ உங்களோடது இல்லைனாலும் இந்த பூ உங்களையே பார்த்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இந்த பூ அத உங்ககிட்ட கொடுக்க சொல்லி என்கிட்ட வந்து கெஞ்சுது. இதோ நான் கொடுக்கறேன், நீங்க வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? நான் யாருன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா?
நீங்க யாரு என்னன்னுலாம் எனக்கு எதுவுமே அதை பத்தி தெரியாது. ஆனா இந்த பூவுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது போதாதா?
அக்கா பாத்தியா அக்கா இவன் எப்படி பேசுறான்னு? இவன் உனக்காகவே இங்க வந்திருக்கான்னு நினைக்கிறக்கா. ஹாசினி, நீ எதுவும் பேசாத. சரி, நீங்க பூவை கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புங்க.
ரொம்ப நன்றி மேடம், மீண்டும் சந்திப்போம்.
இப்படி சொன்னபடியே ரங்கா அங்கிருந்து போறான். மறுநாளும் அதே பஸ் ஸ்டாப்புக்கு வர்றான். இந்த முறை ஹாசினி கொஞ்சம் தாமதமா வரவே வெண்ணிலா கிட்ட ரங்கா பேச ஆரம்பிக்கிறான்.
இந்த பஸ் ஸ்டாப் எப்பவுமே இருட்டவே இருட்டாது. ஏன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க இங்க இருக்கீங்கல்ல, உங்க அழக பார்த்து இதுவரை எத்தனை பேர் பைத்தியமாயிருக்காங்க.
இங்க பாருங்க, நான் பொறுமையா இருக்கேன். அதுக்காக நீங்க ரொம்ப பேசுறீங்க. இப்ப என்னதான் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க முதல்ல.
உங்களோட அழகான புன்னகை தான் வேணும். நீங்க கொஞ்சம் சிரிச்சா நான் பாட்டுக்கு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன், அவ்வளவுதான்.
ரங்கா இப்படி சொல்லவும் அதை கேட்ட வெண்ணிலா சிரிக்கிறான். அத பார்த்து சந்தோஷமா ரங்கா அங்கிருந்து கிளம்புறான். இது எல்லாத்தையுமே ஹாசினி பாத்துட்டு இருக்கா. என்னக்கா நீ அவன் பேசுறத பார்த்து மயங்கிட்டியா? இப்படி சிரிச்சிட்டு இருக்க? ஹாசினி, அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸ பாரு, ரொம்பவும் காஸ்ட்லியான ட்ரெஸ். அத பார்த்தாலே உனக்கு புரியலையா அவன் ரொம்ப பணக்கார வீட்டு பையன்னு?
அக்கா, அவன் பணக்காரனா இருந்தா அவனை கல்யாணம் பண்ணி வாழணும்னு நினைக்கிறியா நீ? இங்க பாரு ஹாசினி, இந்த உலகத்துல வாழணும்னா பணம் இருக்கணும். பணம் தான் நிரந்தரம். பிறந்ததுல இருந்து செத்து போற வர பணம் இல்லாம ஒண்ணுமே நடக்காதுங்க. நான் உன்ன மாதிரி எப்பவும் ஏழையா வாழ மாட்டேன். செத்து போறதுக்குள்ள நான் பெரிய பணக்காரியா வாழணும், அதுதான் என்னோட ஆசை. வெண்ணிலா இப்படி சொல்லவும் ஹாசினி எதுவுமே பேசாம அமைதியாகிறா. இப்படியே கொஞ்ச நாட்கள் செல்லுது. ஒரு நாள் ரங்கா கோபமா வர்றான்.
வெண்ணிலா, நம்ம உடனே கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லைன்னா எங்க வீட்டுல தெரிஞ்சு இது பெரிய பிரச்சனை ஆயிடும். நீ என்ன இத பத்தி சொல்ற?
முதல்ல எங்க வீட்டுல சொல்லணும், அப்புறம் முகூர்த்த நாள் பார்க்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணணுமே. நீ பெரிய பணக்காரனாச்சே, காஸ்ட்லியான மண்டபத்துலதான் நம்ம கல்யாணம் நடக்கிற மாதிரி பாப்ப. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரியே ஏற்பாடு பண்ணிடுவியா?
நீ சொன்னது எல்லாமே பண்ணுவேன். ஆனா இப்போ என்னால அப்படி பண்ண முடியாது. நீ என்னை உண்மையா காதலிக்கிறவளா இருந்தா வீட்டுல சொல்லாம வந்துடு, கல்யாணம் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் உன் வீட்டுக்கு போலாம், என் வீட்டுக்கும் போவோம். எல்லாம் சரியாயிடும் வெண்ணிலா, என்ன நம்பு.
சரி, உனக்காக நான் வரேன். இப்படி சொன்ன வெண்ணிலா ரங்கா கூடவே வீட்டுக்கு தெரியாம கிளம்பிடுறா. ரெண்டு பேரும் ஒரு கோவில்ல கல்யாணம் செஞ்சுக்கிறாங்க. கல்யாணத்துக்கு பிறகு ரங்கா அவளை நேரா தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறான். அப்போ பயங்கரமான மழை பெய்யுது. அந்த மழையிலேயே நடந்து போன வெண்ணிலா ரயில் குடியிருப்ப பார்த்து அதிர்ச்சி அடையிறா. என்ன இது ரங்கா, இது உங்க வீடா? அப்ப நீ பணக்காரன் இல்லையா? இவங்க தான் உன் அம்மா அப்பாவா?
இங்க பாரு வெண்ணிலா, எங்க அப்பா ஒரு காலத்துல இங்க ரயில்வேல வேலை பார்த்தாரு. அதுல இருந்து நாங்க இந்த ரயில் குடியிருப்புல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க பணக்காரங்க இல்ல வெண்ணிலா.
சீ, இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்லையா? என்ன பத்தி என்ன நினைச்ச நீ? என்னை ஏமாத்திட்ட. என் ஸ்டேட்டஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா?
உன் திமிர குறைக்கணும் தான் நான் இப்படி பண்ணுனேன். நீ காலேஜ்ல வினய ரொம்ப அவமானப்படுத்தின, ஞாபகம் இருக்கா? அவன் யாருன்னு தெரியுமா? என்னோட நண்பன். அவன எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவன் அன்னைக்கு அவமானத்தால அழுதப்போ என்னால அவனை ஆறுதல் படுத்த முடியல. இதுக்கெல்லாம் காரணம் நீதான். உனக்கு இருக்கிற பண திமிரு, அகம்பாவம் யாருக்கும் இருக்காது. மனுஷன மனுஷனா கூட நீ பாக்குறது இல்ல. அதனால உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் நான் அதெல்லாம் பண்ணுனேன்.
வாய மூடு. நீயும் அவனும் சேர்ந்து என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டீங்க. இப்பவே உங்களை நான் போலீஸ்ல புடிச்சு குடுக்கறேன் பாருங்க.
பாரு வெண்ணிலா, உனக்கு பாடம் கற்பிக்கணும்னு நினைச்சது உண்மைதான். ஆனா அதுக்கு நடுவுல உன்னை பார்த்து நான் உண்மையாவே காதலிச்சிட்டேன். இப்ப உனக்காக உயிரே கொடுப்பேன். அவ்வளவு காதல் எனக்கு உன் மேல தெரியுமா வெண்ணிலா?
இதுக்கு இடையில ஹாசினியும் வீரையாவும் வெண்ணிலாவை தேடி வர்றாங்க. வெண்ணிலா கல்யாணம் செஞ்சுக்கிட்டதை தெரிஞ்சுக்கிட்ட வீரையா கண் கலங்கி நிக்கிறாரு.
என்னம்மா இது? நீ கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் கல்யாணத்தை அப்பாவே பிரம்மாண்டமா நடத்தி வச்சிருப்பனேமா. மாமா, அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு என்கிட்ட அடிக்கடி சொல்லிருக்கா. ஆனா என்ன மாதிரி ஒரு ஏழைய கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான்னு அவ சொல்லியிருந்தா நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு பயந்துட்டா.
அப்படியேம்மா அப்பா நினைக்க போறேன். ஏழையா இருந்தா என்ன, மனசு நல்லா இருந்தா போதும். உனக்கு கஷ்டம் வராம பாத்துக்கிறவனா இருந்தா போதுமா. நீ கவலைப்படாத. இந்த பணம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். ஆனா இப்படி காதல பகிர்ந்துக்கிற ஒரு மனுஷனை மறுபடியும் சம்பாதிக்க முடியாது. கவலைப்படாதம்மா, காசை விட காதல் ரொம்ப உயர்வானதுமா.
அக்கா, நீ கவலைப்படாத. இப்படி வீரையாவும் ஹாசினியும் வெண்ணிலாவுக்கு ஆறுதல் சொல்ல வெண்ணிலாவோட கண்கள்ல கண்ணீர் திரண்டு நிக்குது. ரங்காவோட பெற்றோர்கிட்ட வீரையாவும் ஹாசினியும் பேசிட்டு இருக்காங்க. ரங்கா, நீ ஏழைன்னு எதுக்காக இப்ப எங்க அப்பா கிட்ட சொன்ன?
அதுக்கு உன்னோட அப்பா என்ன சொன்னார்? பணத்தை மறுபடியும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனா காதலை சம்பாதிக்க முடியாதுன்னு சொன்னாரு. உங்க அப்பா உன்ன அவ்வளவு காதலிக்கிறதாலதான் நம்ம காதலையும் ஏத்துக்கிட்டார். அதுதான் அப்பாவோட காதல். அப்படி உண்மையான கள்ளங்கபடம் இல்லாத உங்க அப்பாவோட அன்பை போலதான் என்னோட காதலும். அதைத்தான் நான் உனக்கு தருவேன்.
ரங்கா இப்படி சொன்னதுமே வெண்ணிலாவோட மனசு முழுசா மாறிடுது. அதுவரை அவகிட்ட இருந்த திமிரும் அகம்பாவமும் மறைஞ்சு போகுது. தன்னை காதலிச்ச ரங்காவ அன்போட பாக்குறா. இப்ப உண்மையாவே உங்களோட ஃப்ரெண்ட் வினய்க்கு தான் நான் நன்றி சொல்லணும். அன்னைக்கு நான் அவரை அவமானப்படுத்தாம இருந்திருந்தா இன்னைக்கு எனக்கு இப்படி ஒரு நல்ல அழகான அன்பான கணவன் கிடைச்சிருக்க மாட்டாங்க. அக்கா, அப்ப வினய் நாளைக்கு உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிறப்போ நீ உன்னுடைய நன்றியெல்லாம் சொல்லிக்கோ. ஹாசினி சொன்னதை கேட்ட வெண்ணிலா சந்தோஷத்துல ரங்காவை கட்டி புடிச்சுக்கிறா. அவங்கள பார்த்து அங்கிருந்தவங்க எல்லாருமே சந்தோஷமாறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரயில் குடியிருப்புல ரங்காவும் வெண்ணிலாவும் மகிழ்ச்சியா வாழ்றாங்க.
கமலா அம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க பையனும் மருமகளும் கல்யாணமாகி ஒரே வாரத்துல புண்ணிய யாத்திரைக்கு தீர்த்த யாத்திரைக்கு போனாங்க. ஒரு வாரம் கழிச்சு மகனும் மருமகளும் வீட்டுக்கு வந்தாங்க. இதனால சந்தோஷப்பட்டாங்க கமலம்மா. அப்ப கமலம்மாவோட கணவர் ராம்பாபு,
என்ன ரொம்ப சந்தோஷத்துல இருக்க? ஆமா, உன் பையனும் மருமகளும் வீட்டுக்கு இன்னைக்கு வராங்களே, அத நினைச்சா?
ஆமாங்க, கல்யாணம் ஆனதும் மகனையும் மருமகளையும் தீர்த்த யாத்திரைக்கு அனுப்புறதா வேண்டியிருந்தேன். என் வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேத்திட்டு சந்தோஷமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்கல்ல, அதை நினைச்சுதான் ரொம்ப சந்தோஷம்.
அப்பனா உன்னோட வேலை எல்லாத்தையும் மருமகளுக்கு கொடுத்து சந்தோஷமா இருக்க போறேன்னு சொல்லு.
ஆமாங்க, வீடு பொறுப்பு எல்லாத்தையும் புது மருமக கிட்ட தான் ஒப்படைக்க போறேன். புது மருமக வந்தோன்னே மாமியாருக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் தான். ஆனாலும் அப்பப்ப எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துடணும். ஏன்னா அவங்களும் இப்பதானே புதுசா கல்யாணமாகி வராங்க. நான் ரிலாக்ஸ் தாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் சீனுவும் ரம்யாவும் அங்க வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சுடு சுடுன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் கமலாவும் ராமபாவும் நின்னாங்க. அதுக்குள்ள என்னவோ ரம்யா மூஞ்சி திருப்பிக்கிட்டு ரூம்குள்ள போயிட்டா. சீனு என்னவோ அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு அப்படியே சோகமா நின்னுக்கிட்டு இருந்தான். இதை பார்த்த கமலாம்மா, என்னப்பா இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா என்ன? ஏன் இப்படி ரம்யா பாட்டுக்கு தனியா ரூம்குள்ள போயிட்டா?
ஐயோ, இப்பதானம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அதுக்குள்ள எதுக்குமா அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க?
அதுக்கு இல்லைங்க, இப்பதானே ரெண்டு பேருக்கும் புதுசா கல்யாணம் ஆகியிருக்கு. பெரியவங்க நம்ம கிட்ட இப்பவே சொல்லிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து வச்சிடலாம் இல்லைங்க.
இங்க பாரு, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. அவன் வாழ்க்கையை இனிமேல் அவன் தான் பாத்துக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகளை அவங்க தான் சந்திக்கணும். நம்ம இனிமேல் தலையிட வேண்டாம், அவங்க பாத்துப்பாங்க எல்லாத்தையும்.
ஏங்க நீங்க சும்மா இருங்கங்க. பெரியவங்க நம்மளே இப்படி இருந்தா எப்படி? பசங்களுக்குள்ள சண்டைனா நம்ம தான் தீர்த்து வைக்கணும். அப்போ இப்ப இருக்கிற பசங்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. நம்ம தான் என்ன ஏதுன்னு கேட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சு வைக்கணும். கமல் அம்மாவும் ராம்பாவும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க பையனுக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அப்ப அவன் அவங்க கிட்ட,
என்னம்மா நீங்க அமைதியா இருக்க மாட்டீங்க? எங்க கூட என்ன நிம்மதியா விட மாட்டீங்களா? இப்பதான் வீட்டுக்கு வந்த, எங்கேயாவது நிம்மதி கிடைக்கும்னுட்டு எங்கேயும் நிம்மதியா இருக்க விடாம கொஞ்சமா சும்மா இருங்க.
என்னப்பா என்னப்பா ஆச்சு உனக்கு? நான் உன்னை இந்த மாதிரி கோவப்பட்டு பார்த்ததே இல்லையே. எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுப்பா. அம்மா நான் இருக்கேன்ல, சொல்லுப்பா, என்ன ஆச்சுன்னு சொல்லு. சொன்னா தானப்பா தெரியும்.
என்னப்பா அம்மா இவ்வளவு தூரம் கேக்குறாங்களே, என்ன ஆச்சுன்னு சொன்னாதானப்பா எங்களுக்கு தெரியும், சொல்லுப்பா.
அப்படின்னு அவங்க அம்மா அப்பா கேட்டுக்கிட்டே இருக்கவும் சீனு எதுவும் பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் ரம்யாவை ரூம்ல இருந்து வெளியே வந்தா. அப்ப மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அம்மாடி ரம்யா, கடவுளோட தரிசனம் நல்லபடியா கிடைச்சதா? பிரயாணம் எல்லாம் நல்லபடியா இருந்ததாமா? ஏன் உங்க பையனை கேட்கலையா நீங்க? எங்கம்மா, அவனை கேக்குறதுக்குள்ள அவன் இங்கிருந்து வெளியே கிளம்பி போயிட்டான். உன்னை கேட்டா தெரியும்னு கேக்குறேன். அதனை பார்த்தேன், அவரு அது இங்கிருந்து மனசை புரிஞ்சுக்கிறதா? அது அவருக்கு அவர் சொல்றபடிதான் எல்லாம் நடக்கணும். கொஞ்சம் கூட அட்ஜஸ்டிங்கே கிடையாது. உங்க பையனை இப்படிதான் வளர்த்து வச்சிருக்கீங்களா? பொண்ணுங்க மனசு கூட புரிஞ்சுக்க தெரியாம இருக்காரு. எதுக்கும் அட்ஜஸ்டிங்கே கிடையாது. என்னம்மா ஆச்சு, என்ன நடந்ததுன்னு சொல்லு. எங்க பாருங்க, என்னாலெல்லாம் உங்க பையன் மாதிரி இருக்க முடியாது. என்ன நடந்ததுன்னு அவரையே கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு எடுத்தாலும் குத்த சொல்றாரு, சொன்னதை கேட்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு அவர் சொல்ற மாதிரிதான் எல்லாமே நடந்துக்கணும்னா அப்ப நான் என்ன பண்றது? ஐயோ, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலமா. என்ன இருந்தாலும் பேசி சமாளிச்சுக்கலாம், பேசி எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். அதுக்காக கோச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. இப்பதானம்மா கல்யாணம் ஆச்சு. உங்களால மட்டும் இப்ப என்ன பண்ண முடியும்? ஆமா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? என்னால இப்ப சமைக்க முடியாது, ரொம்ப டயர்டா இருக்கு. அதுவும் 4-5 நாள் ஆகும் நான் சரியாறதுக்கு. அப்படி ரம்யா அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத அப்பதான் டோர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு சீனு. என்ன மாமியாருக்கு மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காளேன்னுட்டு சீனுக்கு ரம்யா மேல கோவம் வந்து உடனே அவகிட்ட போய் பேசினாரு சீனு.
என்ன ரம்யா, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது பெரியவங்கன்ற மரியாதை இருக்கா உனக்கு? ஆ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு? இப்படிதான் பேசுறதா பெரியவங்க கிட்ட?
இங்க பாருங்க, என் வீட்டில் கூட நான் இப்படி தான் இருப்பேன். இஷ்டத்துக்கு இருப்பேன். எனக்கு பிடிக்கலன்னா சமைக்க மாட்டேன், ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். எல்லாரும் இப்படி தான் இருப்போம் எங்கள் வீட்டில். நீங்கள் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அம்மா பாத்தீங்களா அம்மா, இவள எப்படி கூட கூட பேசுறான்னு? பெரியவங்கன்ற மரியாதை கொஞ்சம் கூட இவளுக்கு இல்ல. இப்படி இருக்கவ கூட நான் எப்படிமா வாழ முடியும்? கொஞ்சம் கூட மரியாதை இல்ல, அட்ஜஸ்டிங்கும் தெரியல இவளுக்கு. இவ்ளோ திமிரா இருக்கா, என்னம்மா பண்றது இவ்வளவுலாம்? ஏமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? இவளுக்கு இவளோட சுயநலம் மட்டும்தான் ரொம்ப முக்கியம், அடுத்தவங்களோட கஷ்டம் முக்கியம் இல்ல.
இங்க பாருங்க அத்தா, உங்க பையனை இப்படியெல்லாம் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. அவர் இப்படி பேசினா எனக்கும் வாய் இருக்கு, நானும் அதிகமா பேசுவேன். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, என்னாலெல்லாம் பொறுத்துக்க முடியாதா? ஐயோ, ஏன்பா ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறீங்க? அமைதியா இருங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் சும்மா இருங்க. ரம்யா நீயும் தான் அப்படின்னு கமலம்மா என்னதான் எடுத்து சொன்னாலும் ரம்யாவும் சீனுவும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் சண்டை போட்டதுக்கு அப்புறமா ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி திருப்பிக்கிட்டு வேற வேற திசையில போயிட்டாங்க. கமலம்மாக்கு தான் ரொம்ப கவலையா இருந்தது. அதனால அவங்க சமைக்க கூட இல்லை அன்னைக்கு. அன்னைக்கு ராத்திரி ரம்யா ஹோட்டல்ல இருந்து எல்லா சாப்பாடையும் வர வச்சா. அவளே அவ கையால எல்லாருக்கும் பரிமாறினா, எல்லாரையும் உட்காரவும் வச்சா, எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினா. அதுக்கப்புறமா ரம்யா எல்லார்கிட்டயும், அத்தை மாமா இதை சாப்பிட்டு பாருங்க, இந்த ஹோட்டலோட சாப்பாடு சூப்பரா இருக்கும், நான் எப்பயும் இங்கதான் ஆர்டர் பண்ணுவேன்.
ஆமாடி ரம்யா, நாங்க இந்த மாதிரி ஹோட்டல் எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதில்ல. எப்பயும் வீட்டுல செஞ்சு சாப்பிடுறதுதான் எங்களுக்கு பழக்கமா.
ஆமா மாமா, எனக்கு கூட ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்றது பிடிக்காது. ஆனா அப்பப்போ நம்மளும் டயர்டா இருக்கும் போது ஆர்டர் பண்றதுல தப்பு கிடையாது. இங்க சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
அம்மா, பேசாம நம்ம வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளை போட்டுடுமா. நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு தரதுக்கு அவங்க இருக்கணும். அவங்கள மாதிரி ஒரு ஆளை பாருமா, எல்லா வேலையும் செய்யற மாதிரி. அதுதான் இனிமேல் சரி வரும்னு நினைக்கிறேன்.
ஏண்டா இப்ப எதுக்குடா வீட்டுக்கு ஆள் பார்க்கணும்?
அம்மா, இப்ப நீ பாக்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் எல்லா வேலையும் நீ தான் செய்யற மாதிரி ஆகும். உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், பேசாம வீட்டு வேலைக்கு ஆளை பாரு.
இதெல்லாம் பார்த்துட்டு ரம்யா எதுவும் பேசாம கோவமா அங்கிருந்து உள்ளுக்குள்ள போயிட்டா. அப்புறம்,
ஏமா, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பொண்ணு எப்படின்னுட்டு விசாரிச்சு வச்சு எனக்கு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டீங்க. பாத்தீங்களா, இப்படி திமிரு புடிச்சவளா இருக்கா, எதையும் சொன்ன பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா. இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையே பாழாக்கிட்டீங்களேமா. கல்யாணத்துக்கு முன்னாடி இவளை பத்தி விசாரிச்சிருந்தா கண்டிப்பா நான் வேண்டான்னு சொல்லிருப்பேன்ல. நான் சொல்ற எதையும் கேட்க மாட்டேங்கிறா. அவ சொல்றதான் நான் கேட்கணும்னு சொல்றா. எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு நீங்க சும்மா தானே இருக்கீங்க.
டேய், கல்யாணம் ஆகுனா இதெல்லாம் சகஜமா நடக்கிற சண்டை தான்டா. இதுக்கு எதுக்குடா ரெண்டு பேரும் இப்படி கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிறீங்க? கொஞ்ச நாள்ல சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க கமலாம்மா. சரி, வேலைக்கு ஆளை தான் வைப்போன்னுட்டு கிராமத்துல இருந்து வாணின்னு ஒரு பொண்ணை வேலைக்கு கூட்டிட்டு வந்தாங்க கமலாம்மா. வாணி பார்க்க லட்சணமா இருந்தா. அவளை பார்த்ததும் அங்க இருந்தவங்க,
அடடா, பாக்க லட்சணமா இருக்கம்மா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு வரதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா வேலையும் நல்லா செய்வேன்னு நினைக்கிறேன்
அப்படின்னு சொன்னாரு ராம்பாபு. டேய் சீனு, இந்த பொண்ணு பேரு வாணி, ரொம்ப நல்ல பொண்ணு. எங்க ஊர் பக்கத்துல இருந்து இவளை கூட்டிட்டு வந்தேன். நல்லா ருசி ருசியா சமைப்பாடா, நேரத்துக்கு சமைச்சு போட்டுருவா இந்த பொண்ணு எல்லாருக்கும்.
ரொம்ப நல்லதுமா. வாணிய எல்லாத்தையும் சமைச்சு போட சொல்லுங்க. யார் யாருக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. அப்புறம் அந்த பாழா போன ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ண வேணாம்னு உங்க மருமக கிட்டயும் கொஞ்சம் சொல்லி வைங்க.
என்னது பாழா போன ஹோட்டலா? ஏன் சாப்பிடும் போது உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையாமா? அத்தை என்ன அவமானப்படுத்தினார்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஆ, என்ன பண்ணுவ என்ன பண்ணுவன்னு சொல்லு. உன்னோட ட்ரெஸ்ஸ பாத்தியா எவ்வளவு கேவலமா இருக்குன்னு? நீயும் உன்னோட ஹோட்டலும்.
ஆ, இது சிட்டி. சிட்டில இப்படிதான் மாடர்னா ட்ரெஸ் பண்ணுவாங்க. நான் என்ன ட்ரெஸ் பண்ணா உங்களுக்கு என்ன வந்தது? கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்றதுக்காக உரிமை எடுக்கணும்னு நினைக்காதுங்க. நீங்க ஒன்றும் அப்படின்னு என்கிட்ட நடந்துக்கவும் இல்லை
அம்மா, இன்னும் ஒரு வார்த்தை அவ பேசக்கூடாதுன்னு சொல்லுமா அவகிட்ட
அப்படின்னு சீனுவும் ரம்யாவும் நாளுக்கு நாள் தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே 2-3 நாட்கள் போச்சு. நாளுக்கு நாள் ஆனாலும் அவங்க சண்டை போடுறத நிப்பாட்டவே இல்லை. ஒரு நாளைக்கு சீனு சோஃபால உட்காந்துட்டு இருந்த போது வாணி வீடு பெருக்கிட்டு இருந்தா. நீங்க ஏதோ தப்பா நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன், என் பேச்ச கொஞ்சம் கேட்பீங்களா?
ஆ சொல்லுமா, கேட்கணுமா வேண்டாமான்னு நான் சொல்றேன்.
இங்க பாருங்கங்க, இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான். பிடிக்காம 2 பேரும் வாழ்றதுக்கு ஒரு வாழ்க்கையா சொல்லுங்க. எல்லாரும் விட்டு கொடுத்து போனா சந்தோஷமா இருக்க முடியும். சந்தோஷமான வாழ்க்கையை 2 பேரும் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கும்ல. இருக்கிற ஒரு வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நான் சொல்றதை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும் அப்படின்னு வாணி சொன்னதுக்கப்புறம் வாணி சொன்னதையே ரிப்பீட் மோட்ல யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு சீனு. அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவுக்கு வந்தாரு. அதை எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைச்சாரு.
அம்மா, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இனிமேல் நான் ரம்யாவோட சண்டை போடுறதா இல்ல. அவளுக்கு நான் விவாகரத்து கொடுத்துடுறேம்மா. என்னடா சொல்லிட்டு இருக்க நீனு?
அவர் மட்டும் முடிவெடுக்கல, நானும் முடிவெடுத்துட்டேன். இப்படிப்பட்டவரோட நானும் இருக்க விரும்பல. சந்தோஷமா விவாகரத்து வாங்கிட்டு போறதே மேலு.
அதுக்கப்புறம் அம்மா, நான் இப்படியே தனியா இருக்க விரும்பல. நான் வாணிய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க பாக்குறதுக்கு அழகா மட்டும் இல்லாம குணத்துலயும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. வாணிக்கு இதுல விருப்பம் இருந்தா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்னால வாணியோட சந்தோஷமா வாழ முடியும்னு தோணுதுமா
அப்படின்னு ராம்பாபு சொன்னதும் வாணி ராம்பாபுவை பார்த்தா. அதுக்கப்புறம் அவளுக்கும் இதுல விருப்பம் இருந்தது. வாணிய மருமகளா ஏத்துக்கிறதுக்கு அவங்க அம்மா அப்பாவும் ரெடியா இருந்தாங்க. ராம்பாபு அதுக்கப்புறமா ரம்யாவுக்கு விவாகரத்து கொடுத்தாரு. ரம்யா வீட்டை விட்டு போயிட்டா. ராம்பாபுக்கும் வாணிக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆகி வாணி இப்ப அவங்க வீட்டு மருமகளா ஆனா. கல்யாணன்றது வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு நம்ம திரும்பி பார்க்கும்போது சந்தோஷமான காலங்கள் தான் நமக்குள்ள ஞாபகம் வரணும். ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு, ஒருத்தருக்கு பிடிச்சதை இன்னொருத்தர் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா சந்தோஷமா வாழணும். அதுதான் கல்யாண வாழ்க்கை. சண்டை போட்டுக்கிட்டு பெரியறது கிடையாது. அதை தெரிஞ்சு நல்லா சந்தோஷமா வாழற வழியை பாருங்க ரெண்டு பேரும். அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் இவரை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இனி இவரோட வாழ்க்கையில எந்த கஷ்டத்தையும் வர நான் விட மாட்டேன் அத்தை.
இவன் வாழ்க்கையே போயிடுமோ, இவ என்ன ஆக போறான்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேம்மா. தேவதை மாதிரி நீ அவன் வாழ்க்கையில வந்திருக்க. இனி அவன் நல்லா இருப்பான், சந்தோஷமா இருப்பான்ற நிம்மதியே எங்களுக்கு போதும். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதுலதான் எங்க ரெண்டு பேரும் சந்தோஷம் அடங்கியிருக்குன்றத நீங்க புரிஞ்சுக்கணுமா.
மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதை நீங்கள் பார்க்க தான் போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச மிட்டாயை நான் பண்ணித்தரேன்.
வாணி, நான் ரம்யாவோட சுத்தமா சந்தோஷமாவே இல்ல. இத நினைச்சு நான் நிறைய நாட்கள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே ஏற்பட்டுச்சு. உண்மையிலேயே நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் வாணி. எனக்கு நீ வந்ததே சந்தோஷம்தான்.
என்னங்க, நல்லவங்களுக்கு எப்பயும் நல்லது தாங்க நடக்கும். நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு வாணி அவளோட கணவரையோ மாமனார் மாமியாரையோ நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை ரொம்ப நல்லா நடத்தினா. எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க.